Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வந்து சிறுவாபுரி அஞ்சாவது வாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச் ஆகிட்டோம் கோவிலுக்கு. ஏன் ரீச் ஆகிட்டோம்னு சொல்கிறீங்கன்னா, ஹெவி மழைங்க, ரொம்ப மழை பாருங்கள். மழையினால் பக்தர்கள் வரமாட்டாங்கன்றதை மட்டும் நினச்சிடாதீங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். எல்லாருமே வந்து ரெயின் கோட் போட்டுக்கிட்டு அப்படி இப்படின்ட்டு எப்படின்னா வந்துடுறாங்க. க்யூ பார்த்தீங்கன்னா எல்லா க்யூவுமே காலியாக இருக்குது. காலியாக இருக்கேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதா, இவனுங்க பண்ணுற அட்டூழியத்தை நினச்சி இது பண்ணுறதான்னு தெரியல. என்னன்னு கேட்டிங்கன்னா, க்யூ காலியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே நடந்து வராமல் பாருங்கள், இந்த மாதிரி பூந்து பூந்து வராங்க. லேடிஸாக இருந்தாலும் சரி, வயசானவங்களும் சரி, பெரியவங்களும் சரி, எல்லாருமே அப்படியே ஜம்ப் பண்ணி வராங்க, பூந்து நடுவில் பூந்து வராங்க. என்னதான் நடக்கிறதுக்கு என்ன சோம்பேறித்தனம்னே தெரியல, ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. இது பாருங்க, எவ்வளோ மழை அடிச்சுது. நாங்கள் வரும்போது ரொம்ப மழை இருந்தாலுமே பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். எங்களை மாதிரி நிறைய பேரும் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மகிமை தர ஒரே கோவில் இந்த முருகர் கோவில் Siruvapuriயில் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து பலனடைங்க. என்ன எனக்குன்னு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தான் நான் இதை சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் வாங்க, கண்டிப்பாக. அதுக்கு அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், அவங்களுக்கும் அந்த பலன் வரட்டும்ன்ட்டு சொல்லிட்டு ஓம் முருகா ஓம் முருகான்ட்டு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோவை உங்கள் முருகர் பக்தருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.